பட்டம் பறக்குது வண்ண பட்டம் பறக்குது வளைந்து நெளிந்து பறக்குது மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது வானில் பட்டம் பறக்குது வாளை ஆட்டி பறக்குது அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது வீசும் காற்றில் பறக்குது வித்தை காட்டி பறக்குது வட்டம் அடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது பட்டம் பறக்குது வண்ண பட்டம் பறக்குது வளைந்து நெளிந்து பறக்குது மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது வானில் பட்டம் பறக்குது வாழை ஆட்டி பறக்குது அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது வீசும் காற்றில் பறக்குது வித்தை காட்டி பறக்குது വട്ടമടിക്കും പറവയോട് പോട്ടി പോട്ട് പറക്കത്